வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி எட்டு அஞ்சு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதிமூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கார்த்திகை நட்சத்திர விரதம் மற்றும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஷஷ்டி விரதம். இந்த விரதத்தை வந்து நம்ம அனுஷ்டிக்கலாமா? மகாலய பட்சத்தில் தகப்பனார் இல்லாதவர்கள், தாயார் இல்லாதவர்கள் நிச்சயமாக கார்த்திகை விரதத்தையும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சஷ்டி விரதத்தையும் அனுஷ்டிக்கக்கூடாது, விரதம் இருக்கக்கூடாது. ஏன்னா பித்ருக்களுக்கு தான் இந்த மகாலய பட்சத்தில் பதி பதினாலு நாளும் முக்கியமே தவிர தெய்வங்களுக்கு அல்ல என்று தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் தாயார் தகப்பனார் இருப்பவர்கள் தாராளமாக விரதம் இருக்கலாம். அவர்கள் மட்டும் விரதம் இருந்து இன்றைய தினம் காலை வேளையிலேயே தங்களது அருகாமையில் உள்ள வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமி கோவிலுக்கு சென்று அங்கே வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமி, பால தண்டாயுத சுவாமி, பால சுப்பிரமணியேஸ்வர சுவாமி ஆகிய மூவருக்கும் செவ்வரளி மாலையை சாற்றி அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்து கொள்வதால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பாலதண்டாயுதபாணி பாலசுப்பிரமணியேஸ்வர சுவாமி வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களையும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக இன்றைய தினம் மகாலயபக்ஷம் ஆறாம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாள் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்ற அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சராவண மாதம் ஆவணி மாதம் இருபத்தெட்டு ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் பதிமூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதவ் மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் வளர்பிறை, அதாவது சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் கிருஷ்ணபட்சமாக தேய்பிறையாகவும் இருக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி பதிமூன்று நாழிகை நாற்பத்தைந்து வினாடி காலை பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌதாரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சப்தம்யாம் சப்தமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இது ஆவணி மாதம் தானே, நீங்கள் புரட்டாசி மாதத்தில் இறந்த வாழ்க்கை இப்போ பண்ண சொல்கிறீங்கள அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். நியாயம்தான். ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த சிரா ஒவ்வொரு மாதமும் சிரார்த்த திதிக்கு மட்டும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கின்றது. அப்படி ஆரம்பிப்பதால் அனைவருமே தாங்கள் செய்யக்கூடிய வருஷாவருஷம் தங்களது பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை அந்த மறுமாதத்தை கடைபிடித்துத்தான் செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது கார்த்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் இருபத்தி ஓரு நாழிகை ஐம்பத்தி ஆறு வினாடி, பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ரோகிண்யாம் ரோகிணி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். பிறந்த நாளுக்கும் மகாலய பட்சத்துக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. பிறந்த நாளைக்கு மட்டும்தான். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதும் அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது மகாலயபட்சம் ஆறாம் நாள், கார்த்திகை கிருத்திகை விரதம், கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சஷ்டி விரதம், கபில சஷ்டி விரதம், கரிநாள். இன்றைய ராகு காலமானது காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று மகாலயபட்சம் ஆறாம் நாளாகவும் கரிநாளாகவும் இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையர். சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி நாற்பது நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி பதினாறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி பதினாறு நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஏழு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.